Happy birthday MGR தாத்தா.
அனைவருக்கும் வணக்கம். இன்று புரட்சித் தலைவர் அவர்களின் 107வது பிறந்தநாள் விழா முன்னிட்டு சென்னை அயனாவரத்தில் ஜாய்ஃபுல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பள்ளி மாணவர்களுக்கு நல்ல நேரம் திரைப்படம் திரையிட்டு காட்டப்பட்டது.
மக்கள் திலகம், புரட்சி தலைவர், மக்களின் மனதை வென்றெடுத்த கதாநாயகன், சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி சாம்ராஜ்யத்தை கட்டமைத்தவர், எதிரிகளையும் வசீகரிக்கும் புன்சிரிப்புக்கு சொந்தக்காரர், ஏழைகளின் அன்புக்கு பாத்திரமானவர் என பல சிறப்புகளை கொண்ட மூன்றெழுத்து மந்திரம் MGR.
Good afternoon to everyone. A warm welcome to everyone present here, especially the dignitaries on stage. We welcome everyone who is present here, especially Mr. S.M. Manoharan, former Chief Engineer at the Tamil Nadu Water Supply and Drainage Board. Thank you, sir, for being here today. Sir is very passionate about education and has started a trust in his late wife, Mrs. Krishnaveni's name to promote education and social service. Thank you for arranging this screening, sir, and thank you to all of you. I just want to share a few words about our school before we begin.
இந்த படத்துல வந்து
இந்த படத்துல வந்து MGR நடிச்சாங்க. இந்த படம் வந்துட்டு சூப்பரா இருந்துச்சு.
தொண்டை கத்த
தொண்டை கத்த கத்த நாங்க வந்துட்டு கத்துனோம்.
ராஜி டிவி சேனலுக்கு என் மனமார்ந்த நன்றி MGR பக்தனுக்கு.
பள்ளி குழந்தைங்களுக்கு நல்ல நேரம் படம் போட்டு எல்லாத்தையும் மகிழ வச்சாங்க. பிள்ளைங்களும் ஆரவாரமாக பார்த்து ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தாங்க.
ஏன்டா நிறுத்திட்டீங்க? நல்லா இருந்துச்சு பாட்டு.
Good afternoon to everyone. A warm welcome to everyone present here, especially the dignitaries on stage. We welcome everyone who is present here, especially Mr. S.M. Manoharan, former Chief Engineer at the Tamil Nadu Water Supply and Drainage Board. Thank you, sir, for being here today. Sir is very passionate about education and has started a trust in his late wife, Mrs. Krishnaveni's name to promote education and social service. Thank you for arranging this screening, sir, and thank you to all of you. I just want to share a few words about our school before we begin. Joy Hill Matriculation School was started in the year 1978 by my grandmother, Mrs. Joy Jyoti. She was very interested in the development of community through education. So through these years, our aim has been that we would change the lives of our students for better through education, knowledge and discipline. So in this movie, whatever good values that you see, please learn that and use that in your life. Be disciplined, okay, focus on your studies and learn some good values and implement that in your life. That is what this movie is about today. So I hope you will not just enjoy the movie, but also follow these good values in your life. Thank you. Thank you.
Good evening, everybody. உங்களுக்கு எல்லாரும் தமிழ் தெரியுமில்ல? உங்களை எல்லாரும் வரவேற்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காட்சி எங்க கிருஷ்ணவேணி அம்மாள் அறக்கட்டளை சார்பில் இந்த ப்ரோக்ராம் போடுறேன்னு சொன்ன உடனே உங்க பிரின்சிபலும் உங்க கரஸ்பாண்டன்ட்டும் எங்களுக்கு கொடுத்த உதவிக்கு ரொம்ப ரொம்ப நான் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை பார்த்துட்டு நல்ல கருத்துக்களை நீங்க உங்க வாழ்க்கையில கடைபிடிக்கணும். MGRன்றது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்?
இன்னும் தெரியாதா? தெரியுமா? எல்லாம் தெரியுமா? Very good, very good, very good. படத்தை நல்லா பாருங்க. முடியல வந்து ஒரு அஞ்சு கேள்வி கேட்கிறேன். அந்த அஞ்சு கேள்வியை பேப்பர்ல எழுதி கரெக்டா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பரிசு வழங்கப்படும். படத்தை நல்லா பாருங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான படம். நல்லா பாருங்க. பரிசுகள் வந்து பொங்கல் கழிச்சு ஒரு நாள் எல்லாரையும் கூட்டி வச்சு நாங்க கொடுத்துருவோம். 10 பேருக்கு பரிசு கொடுப்போம். அஞ்சு மாணவருக்கு அஞ்சு மாணவிக்கு பரிசு கொடுத்துருவோம். அதனால நல்லா பாருங்க. கடைசியில கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க.
என்னடா நீ என்னடா பண்ற?
Thank you.
Video camera. ஏய், என் கை நடுங்குதுடா, அதான் பண்றது. உன் ட்ரைபாட் வாங்கிக்கலாம், என் கை நடுங்குது போடுறா.
இந்த பள்ளி கரஸ்பாண்டன்ஸ் அவர்களுக்கு எங்கள் அறக்கட்டளை சார்பில் மரியாதை செய்யப்படுகிறது. கல்வி பிரின்சிபால் அவர்களுக்கு இந்த அறக்கட்டளை சார்பில் மரியாதை செய்யப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு உதவி செய்த, அவர் பேர் என்ன? இந்த நிகழ்ச்சிக்கு உதவி செய்த மாயகிருஷ்ணன் மனோகரன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
நீ போய் வாங்கிக்கிறியா?
திரைப்படம் இப்போது துவங்க இருக்கிறது. எல்லாரும் அமைதியாக இருந்து திரைப்படத்தை ரசித்து பார்த்து கேள்விகளுக்கு பதில் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
I want I want all of you to keep quiet. If we hear any noise, if we see any of you talking, we'll send you back to class. Do all of you understand? Only then we'll start the movie. Do you understand? Okay, thank you. Enjoy.
நல்ல நேரம் MGR படம் பார்ப்பது சாதாரண விஷயம் இல்லை. உங்களுக்காக உன் குடும்பம், உன் தாய் தகப்பன், ஆசிரியர்களுக்கு எல்லோருக்கும் பெருமை சேர்க்க வேண்டிய படம். நன்றாக பார்த்து நன்றாக கெட்ட பழக்கம் இல்லாமல் வளரக்கூடிய படம். நன்றாக பாருங்கள். நீங்க உங்க வாழ்க்கையை நன்றாக உயர்த்தி கொள்ளுங்கள். புரியுதுங்களா? நன்றாக படத்தை யோசித்து பாருங்கள். அந்த பாட்டு வரும் சீன்களை எல்லாம் உணர்ந்து பாருங்கள். Thank you.
படம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? படத்துல யாரு நடிச்சிருந்தாரு? அவர் பேர் என்ன? எதுக்காக இந்த படம் போட்டாங்க? எதுக்காக இந்த படம் போட்டாங்க? படம் எப்படி இருந்தது? நல்லா இருந்துச்சா? ஓகே, போங்க. படம் எப்படி இருந்துச்சு? யார் நடிச்சிருந்தா? படம் எப்படி இருந்தது? படத்துல யார் நடிச்சிருந்தா? ஹீரோ பேர் என்ன? நல்லா நடிச்சிருந்தாரா? படம் பிடிச்சிருந்ததா? இந்த படம் எதுக்காக போட்டாங்க? இந்த படம் எதுக்காக போட்டாங்க? இந்த படம் MGR பிறந்த நாள் முன்னிட்டு தானே பண்ணாங்க.
இந்த படத்துல வந்து
இந்த படத்துல வந்து MGR நடிச்சாங்க. இந்த படம் வந்துட்டு சூப்பரா இருந்துச்சு.
தொண்டை கத்த
தொண்டை கத்த கத்த நாங்க வந்துட்டு கத்துனோம். அவ்வளவுதான், செமையா இருந்துச்சு படம். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். எங்களுக்கு அந்த அந்த யானையோடைய அந்த அஃபெக்ஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த படம் நம்மளுடைய நல்லதெல்லாம் லைஃபுக்காக போட்டாங்க.
MGR ஏற்கனவே தெரியுமா? இப்பதான்
இல்ல இல்ல, mgr தெரியும் ஆல்ரெடி.
இல்ல, ஆல்ரெடியே தெரியும்.
எல்லாமே தெரியும் ஆல்ரெடி.
ஆ
இப்போ அவர் இந்த படம் மூலியமா பார்த்த பிறகு உங்களுக்கு இன்னும் பிடிக்குமா அவரு?
ஆ
நல்லா அவர் சொன்ன நல்ல விஷயங்கள் பண்ணணும், நல்லா படிக்கணும், நல்ல புத்திலாம் அவர் சொல்லியிருக்காரு. அது கருத்து மாதிரி நல்ல விஷயங்களை பண்ணணும்.
ஆமாம்.
என்ன சொல்லியிருக்காரு?
நாங்க வந்து இந்த படம் வந்துட்டு நாலேஜ்க்காக பொய் பேசக்கூடாது, உண்மையா உழைக்கணும், படிக்கணும்.
பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, உண்மையா உழைக்கணும், படிக்கணும்.
அது மெயின். கல்வி இல்லைன்னா நம்மளால எதுவும்
mgr அவர்கள் வந்து பிறந்தநாள் வருது, எப்ப தெரியுமா?
பிறந்த நாள் வந்து புதன்கிழமை தானே, அடுத்த வாரம்.
அடுத்த வாரம்.
இந்த டேட் வந்துட்டு ஐயோ 20 7 ஜனவரி 7.
என்ன டேட்டு? ஜனவரி 7. அவருக்கு mgr பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுங்க.
Happy birthday mgr தாத்தா.
Happy birthday mgr தாத்தா.
அனைவருக்கும் வணக்கம். இன்று புரட்சித் தலைவர் அவர்களின் 107வது பிறந்தநாள் விழா முன்னிட்டு சென்னை அயனாவரத்தில் ஜாய்ஃபுல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பள்ளி மாணவர்களுக்கு நல்ல நேரம் திரைப்படம் திரையிட்டு காட்டப்பட்டது. இந்த திரையிடப்பட்டதுக்கு நோக்கம் வந்து அடுத்த தலைமுறைக்கு தலைவருடைய புகழை கொண்டு போகிறது தான் காரணம். அந்த வகையில் என்னுடைய முதல் அடி இந்த சுமார் 250 பேர் பள்ளி மாணவர் மாணவிகள் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பயனடைந்தார்கள். எல்லோரும் ரொம்ப உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடன் படம் பார்த்தனர். இதை அடுத்த தலைமுறைக்கு தலைவருடைய புகழை கொண்டு செல்வதற்கு இது முதல் படியாக அமைந்திருக்கிறது. இந்த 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 ஒரு வழியை எல்லோரும் பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அவ்வளோதான். போட்டியெல்லாம் வச்சுங்களா? போட்டியெல்லாம் வச்சு
இந்த திரைப்படத்தில் பார்த்த பின்பு 6 கேள்விகள் கேட்கப்பட்டு அதுக்கு பதில் பெறப்பட்டு பரிசுகள் வழங்கும் திட்டத்தையும் மாணவ மாணவிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பதிலளிக்க அவர்கள் நேரம் கொடுக்கப்பட்டுள்ளது. கிடைத்த பதிலில் 5 மாணவர்களுக்கும் 5 மாணவிகளுக்கும் வரும் புதன்கிழமை பரிசுகள் வழங்கப்படும்.
Chennai Tamil Trending ஒத்துழைப்பாளர் சொல்லுங்க.
அது சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு அளித்த Chennai Tamil Trending யூடியூப் சேனலுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம்.
சரி,
பள்ளி குழந்தைங்களுக்கு நல்ல நேரம் படம் போட்டு எல்லாத்தையும் மகிழ வச்சாங்க. பிள்ளைங்களும் ஆரவாரமாக பார்த்து ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பிஸ்கெட்லாம் கொடுத்துருக்கேன்.
இந்த படம் மூலயமா அவங்க நல்ல எதிர்காலம் உருவாகும் நினைக்கிறேன். அத்தனை கருத்துக்களும் இருக்குது இந்த படத்தில். தம்பி ராஜ் அவர்கள் இந்த படத்தை கொண்டு வந்து நல்ல முறையில் காமிச்சு ஆரவாரமாக பெற்றோர்களும் பார்த்து மகிழ்ந்து போனாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எதிர்காலத்தில் இந்த பிள்ளைகள் நல்ல மாதிரி வளர இந்த மாதிரி நம்ம புரட்சித் தலைவர் படம் போட்டு போட்டு காமித்து பிள்ளைங்க எதிர்காலத்தை நல்லபடியாக ஆக்கணும். எந்த பழக்க வழக்கம் இல்லாமல் நல்ல மற்றவங்களுக்கு உதவணுன்ற எண்ணம் உருவாகட்டும்.
ராஜி டிவி சேனலுக்கு என் மனமார்ந்த நன்றி MGR பக்தனுக்கு. ரெண்டாவது ஆசிரியர்களுக்கும் மாணவி மாணவி கண்மணிகளுக்கும் MGR நிகழ்ச்சியை அரசியல் இல்லை, MGR நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்ல ஆசிரியரும் ஆசானும் காவலரும் மருத்துவருமான MGR அவர் கொள்கையை பின்படுத்தி எல்லோரும் நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள். அவர் படங்களையும் பாட்டை மாத்திரம் ரசியுங்கள் என்று கேட்டு விடுதலை நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.